திருச்சிற்றம்பலம். ஆணவ மலத்தின் இலக்கணம் கூறுகின்றது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். ஒன்றதாய் அநேக சக்தி உடையதாய் உடனாய் ஆதி அன்றதாய் ஆன்மாவின் தன் அறிவொடு தொழிலை ஆர்த்து நின்று போத்திருத்துவத்தை நிகழ்த்தி செம்பினில் களிம்பு ஏய்ந்ததென்றும் அஞ்ஞானம் காட்டும் ஆணவம் இயைந்து நின்றே. இந்த திருவிருத்தத்தை அநேக சக்தி உடையதாய் ஆன்மாவின் உடனாய் ஆணவம் செம்பில் களிம்பு ஏய்ந்து ஆதி அன்றதாய் இயைந்து நின்றே ஒன்றதாய் தன் அறிவோடு தொழிலை ஆர்த்து நின்று போத்திருத்துவத்தை நிகழ்த்தி என்றும் அஞ்ஞானம் காட்டும் என்று கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை: மேற்கூறிய ஆணவ மலம் யாது, அதன் இலக்கணம் யாது எனின், அளவில்லாத சக்திகளை உடையதாய் அளவில்லாத உயிர்களுடன் சேர்ந்து நிற்பது ஆணவமலம். எப்பொழுது சேர்ந்தது எனின், ஆன்மா உள்ள அன்றே ஆணவ மலமும் உண்டாய் அன்றே ஆன்மாவுடன் சேர்ந்து நிற்றலால் செம்பில் களிம்பு போல அனாதியாய் கலந்து நிற்பதாம். மறைக்கப்படும் உயிர்கள் பலவாதல் போல பல அன்று இந்த ஆணவ மலம், அது ஒன்றே ஆகும். அவ்வாணவ மலம் உயிர்கள் கேவலாவத்தையில் நிற்கும் கால் அறிவு தொழில்களை அவ்வுயிர்கட்கு நிகழவொட்டாது தனது மறைப்பு சக்தியால் மறைத்து நிற்கும். கேவலத்தினின்றும் நீங்கி தனு கரண புவனபோகங்களுடன் கூடி சகலத்தில் உயிர்கள் நிற்குங்கால் அவ்வாணவமானது மோகம் செய்தலாகிய கீழ் செலுத்தும் சக்தியால் போக அனுபவத்திற்கு ஏற்ற கர்த்தா தன்மையை நிகழ்த்தி நிற்கும். இவ்வாறு கேவலத்திலும் சகலத்திலும் அவ்வாணவ மலமே காரணமாய் நின்று உயிருக்கு அஞ்ஞானத்தை உண்டு பண்ணும். இச்செய்யுளால் ஒன்றதாய் என்பது முதலாயின ஆணவ மலத்தின் சொரூபம் என்பது கூறப்பட்டது. ஆணவ மலம் ஒன்றாயிருந்து பல உயிர்களுடன் கூடி மறைப்பது எதுபோலும் எனின், இருள் ஒன்றாயிருந்து பல கண்களுடன் கூடி மறைப்பது போல் ஆகும். பல உயிர்களுடன் கலந்து நிற்கும் தன்மையால் வியாபகம் எனப்படும். அவ்வாறு கலந்து நிற்கும் முதல்வன் வியாபகத்திற்கும் இதற்கும் வேற்றுமை என்னையோ எனின், முதல்வன் வியாபகம் உயிரின் வியாபகத்திற்கு மேம்பட்டதாய் அதனால் அஞ்ஞான காலத்தில் விளங்கித் தோன்றாமையும் முக்தி காலத்தில் விளங்கித் தோன்றுதலுமாகிய வேற்றுமையுடன் நீங்காததாய் இருக்கும். ஆணவமல வியாபகம் உயிரின் வியாபகத்திற்கு மேம்படாமலும் குறையாமலும் சம வியாபகமாய் அதனால் குருவருள் முக்தி காலத்தில் நீங்கப் பெறுவதாய் இருக்கும். இம்மலத்தின் காரியம் மோகம், மதம், ராகம், கவலை, தாபம், வாட்டம், விசித்திரம் என 7 வகைப்படும். அவற்றுள் மோகம் குருவினாலும் நூலினாலும் தீயன என்று அறிந்தவற்றில் நீங்காமல் நிற்கும் மயக்கம். மதம் என்பது தன்னைப் போல ஒருவரும் இல்லை என மதித்தல். ராகம் என்பது கிடையாத பொருளினிடத்தில் ஆசைப்படுதல். கவலை என்பது கிட்டிய பொருள் பிரிந்த பொழுது வருந்துதல். தாபம் என்பது சுற்றத்தை விட்டு பிரிவதற்கும் பிரிந்ததற்கும் ஆற்றாமை.
வாட்டம் என்பது அந்த ஆற்றாமையால் முகமலர்ச்சியின்றி வாடுதல். விசித்திரம் என்பது எச்செயலும் வினையின் வழியாய் நிகழ்வது என்று எண்ணாது தான் செய்ததாகவும் பிறர் செய்ததாகவும் எண்ணுதல். சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்ற நூலிலிருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாகாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவக்கோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.